இடைத்தேர்தலில் செருப்படியை கொடுக்க தமிழகத்தின் மக்கள் தயாராக இருக்கிறார்களா? இதை பற்றித்தான் இந்த காணொளியில நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் என்ன வேண்டுமானாலும் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் ஓரளவு முழுமையான வெற்றி வாய்ப்பு தெரிந்துவிட்டது. எந்த கட்சி வந்து ஜெயிக்கும், எந்த கட்சி வந்து தோற்கும்ட்டு, திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா தெரிந்தும் கூட ஏன் மக்கள் வந்து செருப்படி கொடுப்பாங்கன்னு சொல்றீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்வாதம் நீங்கள் கட்டாயம் எழுப்ப வேண்டும். ஏன் அப்படின்னா, டிஎம்கே கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 2024 எலெக்ஷன் அப்படின்றத அவங்க எதிர்பார்த்ததை விடவே அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுன்றதுல மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் இடைத்தேர்தலில் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி விவகாரம், அதற்கு பிறகு இந்த கள்ளசாராய விவகாரம், மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பல பல பற்பல வழக்குகள் நிலுவையில் இருப்பது, திமுகவின் அரசின் மீதான தொடர் அதிருப்தியான நிலைகள், இது எல்லாமே சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை முடிச்சு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. உண்மையில் அது நடக்குமா? அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு மிக அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் மக்கள் சில விதமான அடிகளை கொடுக்க தயாராகத்தான் இருக்கிறார்கள். அது இப்ப வரப்போற இந்த தேர்தலிலேயே தெரியுமா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சட்ட சிக்கலாக பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையிலே இடைத்தேர்தலில் மக்கள் கொடுக்கக்கூடிய அடுத்தடுத்த அடிகளை காலப்போக்கிலே நம்ம பார்க்க வேண்டியது கட்டாயமா இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அடுத்தடுத்து நடக்க போகின்ற வெற்றிகள், தோல்விகள் என அனைத்தும் சேர்ந்து ஒருமித்த கருத்தாகவே அனைத்தும் மாற்றமடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே இடைத்தேர்தலில் மக்கள் செருப்படியை கொடுத்து தமிழகத்தின் இந்த திமுகவின் அரசை ஹிட்லர் போல ஸ்டாலின் வந்து ஆண்டு கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ அது வந்து வெற்றியை கொடுக்கிறதா என்பதை நம்ம கட்டாயமாக பார்க்க வேண்டிய ஒரு ஃபார்முலாவிற்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் இடைத்தேர்தல் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையை அது கொடுக்க போகிறது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.